அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். மார்க் நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம். இன்றைக்கு சீகன்பால்க் ஐயா அவர்களுடைய நினைவு நாளா இருக்குங்க, திருநாள். இந்த சீகன்பால்க் ஐயா யார் அப்படின்னா, அதாவது டென்மார்க்கில அரசர் 4வது பிரெட்ரிக் அவரை வந்து இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தார். வங்கக்கடல் வழியாக தமிழகத்துக்கு வந்து இயேசுவின் நற்செய்தி இவர் அறிவிக்க வந்தார். இவர் வந்து ஒரு ஜெர்மனிய மிஷனரியாக உள்ள வரார். இப்ப இவர் பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் 9ஆம் தேதி 1708ஆம் ஆண்டு தரங்கையில வந்து இறங்குறார். இந்த தரங்கையில இருக்கின்ற கடல் அலைகள் ஒவ்வொரு நிமிடமும் அது வந்து அது வந்து ஓடி வந்த அலைகள், அது ஓயாமல் இந்த சீகன்பால்க் ஐயா அவர்களுடைய நினைவை நமக்கு உரைத்து கொண்டே இருக்குதுங்க. என்ன அப்படி அப்படின்னா, இவர் என்ன அப்படி செஞ்சார்னா, இவர் வந்து ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தி இவர் அறிவிக்க வந்த பொழுது முதலாவது இங்கே இருந்த டென்மார்க் அரசு அதிகாரிகள்லாம் என்ன செய்தானா, இவரை ஏற்றுக்கொள்ளல, இவருடைய திருப்பணியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவரை ஏதோ ஒரு உளவாளியராக இவரை வந்து பார்த்தாங்க. அதனால இவரை வந்து அதை இருக்க கோட்டையில கைது செய்து 4 மாத காலங்கள் அது கடும் சித்திரவதைகளை இவருக்கு வந்து கொடுத்தாங்க. நிறைய துன்புறுத்தை இவர் ஏற்றார். அதன் பிறகு நிரூபிக்கப்பட்டு இவர் என்ன செய்யறாருன்னா, விடுதலையாய் வெளியே வந்து இயேசுவின் நற்செய்தி எல்லா இடங்களும் கொண்டு சென்றார். அதாவது இயேசுவின் நற்செய்தி மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து அருட்பணியும் இவர் செய்ய ஆரம்பிச்சார். இவர் செய்த பணிகள் ஏராளமா இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா, இவர் தான் முதல் முதல்ல இந்த அச்சு இயந்திரத்தை, இந்த பிரிண்டிங் பிரஸ் தமிழகத்திலே கொண்டு வந்தார். அடுத்ததாக இந்த புதிய ஏற்பாட்டு நூலை தமிழிலே மொழிபெயர்த்து இந்த வேதாகமத்தை எல்லாருடைய கரங்களிலே இவர் கொடுத்தார். அவர் கொடுக்கலன்னா இன்னைக்கு நம்ம கையில புதிய ஏற்பாடு கிடையாது. அதுக்கு அடுத்தது மருத்துவமனைகள் உருவாக்கினார், விடுதிகள் உருவாக்கினார், ஆண்களுக்கென்றும் பெண்களுக்கென்றும் தனித்தனி விடுதிகள் உருவாக்கினார், பெண்களுக்கான சுய உதவி குழுக்களை நிறைய உருவாக்கினார், சுய தொழில் அவர்கள் செய்வதற்கு. இப்படி நிறைய அருட்பணிகளையும் இவர் செய்ய ஆரம்பித்தார். அதனால இவருடைய பணிகளை குறித்து நம்ம பாராட்டுவதற்கு வண்ணமாய், அதாவது 300 ஆண்டு காலங்கள் இவர் கடந்து சென்றாலும் இன்றைக்கும் நாம சீகன்பால்க் ஐயாவை நினைத்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதனால்தான் இந்த தென்னிந்திய திருச்சபையில பத்தி நம்ம எப்பவுமே நினைச்சு பார்க்கிறோம். புராட்டஸ்டன்ட் திருச்சபை இன்றைக்கு வேரூன்றி நின்று வளர்வதற்கு காரணம் சீகன்பால்க் ஐயா தான். அதனால்தான் சென்னை பேராயம் என்ன செய்யறானாக்கா, இந்த ஜூலை மாதம் முழுவதுமாய் அவர் அந்த தரங்கையில வந்து கால் பதித்த நாளை நினைவு கூறும் வண்ணமாய் இவரை வந்து நம்ம என்ன செய்யறோம்னாக்கா, அவர் நன்றி சொல்வதற்காக அவருக்கு நாம வந்து விழாக்களை எடுக்கிறோம். நற்செய்தி பெருவிழாவை எடுத்து நாம எல்லா மிஷினரிகளை நாம் தாங்குறோம். ஒரு மிஷினரியாக வந்து இங்க பணி செய்தவர், நாமும் அநேக நேரங்கள் நாமும் மிஷினரிகளாக உருவாக்கப்படுவதற்கு இவர் மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கிறார். ஆகவே இந்த சீகன் பால்க் ஐயா அவர்கள் தரை இறங்கின இந்த நாளை நாம் நினைவு கூர்ந்து ஆண்டவர் நன்றி சொல்வோம். கடவுள் நம்ம தொடர்ந்து நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.